வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து நான் நோம்பு திறக்கிறதுக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. முதல்ல திராட்சை ஜூஸ் போடுறாங்க. கால் கிலோ திராட்சை அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். சுகர்லாம் போடல, தண்ணியும் சேர்த்துக்கல. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், இறங்க மாட்டேங்குது, திக்காக இருக்குது. நான் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுக்க போகிறேங்க. அது வந்து நான் கடல் பாசிக்கு சேர்த்துக்க போகிறேன். கலர் நேச்சுரல் கலராக இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். நான் சுகர்லாம் சேர்க்கலைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. கருப்பு திராட்சை தாங்க நான் உடம்புக்கு நல்லது. பச்சை திராட்சை அந்தளவுக்கு சத்து கிடையாது. நல்லா வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க பாருங்கள். இது வந்து கடல் பாசிக்கு சேர்த்துக்குவேன். இப்போ ரெண்டு கிளாஸ்க்கு சேர்த்து வச்சிடுறேன். ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து இதை தயார் பண்ணுறேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நல்லா நோம்பு திறக்கிற நேரத்தில் ஜில்லுப்பாக இருக்கும். தேவைப்படும்போது ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். நோம்பு திறக்கிற நேரத்தில் க கரைக்காமல் அதுக்கு முன்னாடியே நம்ம கரைச்சி ரெடியாக வச்சிடணுங்க. நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் கொஞ்சம். நம்ம கடல் பாசி கரைச்சிடுறேங்க. சைனா கிராஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். தண்ணியில் ஊற வச்சுருக்குறேங்க. ஒரு கால் மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். ஐம்பது கிராம் சைனா கிராஸ் போட்டிருக்கேங்க. நான் ரெண்டு கலரில் செய்ய போகிறேன். ஒன்று வந்து ப்ளெயினாக உள்ளது ஒன்று, பால் ஊற்றி செஞ்சுருக்க போகிறேன் ஒன்று ஒன்று இன்னொன்று வந்து இந்த கிரேப்ஸை ஊற்றி செய்ய போகிறேன். நல்லா கரையிட்டோம். கரைஞ்சிருச்சு பாருங்கள். சீக்கிரம் கரைஞ்ச ஊற வச்சா சீக்கிரம் கரைஞ்சிரும். இப்போ அரை கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ கிரேப்ஸ் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கலர் நேச்சுரலான கலராக இருக்குங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டான டேஸ்ட்லேயும் இருக்கும். லைட்டாக புளிப்பு தன்மையோடு இருக்கும் இது.
நல்லா கரைஞ்சிருச்சு, செட் ஆகிடுச்சு. இப்போ மோல்டில் ஊற்றிக்கிறேன். சின்ன சின்ன இந்த மாதிரி மோல்ட்லேயும் ஊற்றிக்கலாம், சின்ன சின்ன பிளேட்லேயும் ஊற்றிக்கலாங்க, நம்ம விருப்பம் தான் அது. அரை மணி நேரம் இருந்தாவே உறைஞ்சிடுங்க, நல்லா செட் ஆயிரும். அதை எடுத்து நம்ம வந்து அரை ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நல்லா எடுக்கும்போது ஈஸியாக வரும். இது பால் மாதிரி இருக்குங்க, குட்டி குட்டி பால் மாதிரி இருக்கும். அதாங்க ஆற விட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சாக்கா ஈஸியாக எடுக்க வந்துடும், நல்லா செட் ஆயிரும். இப்போ பால் கடல் பசி செய்ய போகிறேங்க. அதே மாதிரி ஐம்பது கிராம் சைனா கிராஸு ஊற வச்சுருக்கிறேன். நல்லா கொதிக்க வருது. அரை கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். பால் அரை கப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் மில்க் மெய்ட் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மில்க் மெய்ட் ஊற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கரைஞ்சிருச்சு, கடல் பாசிலாம் கரைஞ்சிருச்சுங்க, நல்லா செட் ஆகிடுச்சு. இது அகலமான பவுலில் ஊற்றிக்கிறேன். இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ பஜ்ஜி மாவு ரெடி பண்ணியிருக்கேங்க. நான் ஏற்கனவே பஜ்ஜி செய்கிற வீடியோ போட்டிருக்கேன், அதனால் கரைக்கிறதை பற்றிலாம் நான் காமிக்கல. கடல மாவும் மைதா மாவு அரிசி மாவுலாம் சேர்த்து சோடாப்பு போட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். முட்டை வந்து பாருங்கள் அவிச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆயில் சூடாக இருக்குது.
பஜ்ஜி மாவில் முட்டையை முக்கி எடுத்து அப்படியே போடுறேன். முட்டை உடையாமல் நம்ம மாவில் நனைக்கணும். முட்டை வந்து கொஞ்சம் தெறிக்குங்க. எண்ணெயில் போட்டோன்னே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்லா ஆயில் சூடாக இருக்கவங்க தான் போடணும். அப்போ தான் நல்லா உப்பி வரும். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூணு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம திருப்பி விடணும். திருப்பும்போது கொஞ்சம் கவனமாக திருப்பணும். திருப்பி போட்டு ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டுங்க. பஜ்ஜி ரெடி ஆயிரும். முட்டை பஜ்ஜி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது போல் செய்கிறதும் ஈஸி தாங்க. இது வடை செய்கிறதோட இது ரொம்ப ஈஸி. கடல வடைலாம் செய்கிறதோட இது ஈஸிங்க. மாவில் ரெடியாக இருக்கும். உடனே செஞ்சு ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஊற வைக்கிறதுக்கு வேலையே இல்லைங்க பஜ்ஜி மாவுக்கு. மூணு நிமிஷம் வந்துருச்சுங்க. இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு பஜ்ஜி. இப்போ எடுத்துடுறேன்.
சூப்பராக முட்டை பஜ்ஜி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கிரேப் ஜூஸும் ரெடி ஆகிடுச்சு. கடல் பாசியும் நமக்கு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி உள்ள இஃப்தாருக்கு உண்டான பஜ்ஜிலாம் ரெடி ஆகிடுச்சுங்க. கடல் பாசி செட் ஆகிடுச்சு. கிரேப்பில் உள்ளது இதில் கொஞ்சம் மோட்டர் ஊற்றிருக்கேங்க. நல்லா செட் ஆகிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வந்துருக்கேன். லைட்டாக எடுத்து விட்டால் கலந்து வந்துடும். பார்க்க அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜூஸும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வந்திருக்கேன். கூடவே ஐஸ் க்யூப் கொஞ்சம் போட்டிருக்கேன். நோம்பு திறக்க டைம் வந்துருச்சு. இன்றைக்கி உள்ள நோம்பு திறக்கிறதுக்கு உண்டானது உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. என் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.